அதிமுக தனது கொள்கையிலிருந்து தடம் புரண்டு பாஜக கையில் சிக்கியுள்ளது என திமுகவில் இணைந்த அன்வர் ராஜா பேட்டி கொடுத்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுகவில் முன்னாள் அமைச்சராகவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் அமைப்பு செயலாளராகவும் இருந்து வந்த அன்வர் ராஜா இன்று சென்னை அண்ணா அறிவாலயத்தில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். அதன் பின்பு செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அன்வர் ராஜா, தளபதி முன்னிலையில் திமுகவில் இணைந்து கொண்டேன். கருத்தியல் ரீதியாக அதிமுக தடம் புரண்டு விட்டது. தனது கொள்கையிலிருந்து தடம் புரண்டு பாஜகவுடன் கூட்டணி வைத்துள்ளது. முதலமைச்சர் வேட்பாளர் edappadipalanisamy என ஒரு இடத்தில் கூட அமித்ஷா சொல்லவில்லை. அதிமுகவை சீரழிக்க வேண்டும் என்பதற்காகவே பாஜக கூட்டணி வைத்துள்ளது. 3 முறை கூட்டணி குறித்து பேட்டியளித்த அமித்ஷா முதலமைச்சர் வேட்பாளர் பழனிசாமி என ஏன் கூறவில்லை? எந்த கட்சியில் இணைந்தாலும் அந்த கட்சியை சீரழிப்பதுதான் பாஜகவின் வேலை. கூட்டணி ஆட்சி என அமித்ஷா பல முறை கூறியும் முதலமைச்சர் வேட்பாளர் நான் தான் என எடப்பாடி பழனிசாமியால் கூற முடியவில்லை. நான் தான் போரை நிறுத்தினேன் என ட்ரம்ப் கூறுவதைப் போல நான் முதலமைச்சர் வேட்பாளர் என 10 நாட்களாக கூறி வருகிறார். பலமுறை என் ஆதங்கத்தை கூறி அவர்களிடம் சொன்னேன், கேட்கவில்லை. அதனால் என் அடுத்த சாய்ஸ் திமுக தான். அதனால் இணைந்தேன். பாஜக ஒரு நெகட்டிவ் சக்தி. தமிழ்நாடு மக்கள் ஒருபோதும் பாஜகவை ஏற்கவே மாட்டார்கள். அதிமுக கூட்டணி வென்று ஆட்சி அமைத்தாலும் 10 நாட்களில் ஆட்சியை கலைத்துவிட்டு பாஜகவை சேர்ந்தவர் முதலமைச்சர் ஆகிவிடுவார். 2026 தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்பது பாஜகவின் நோக்கம் அல்ல. அதிமுகவை அழிப்பதே பாஜகவின் நோக்கம். பாஜகவுடன் கூட்டணி வேண்டாம் என எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். கூட்டணியால் ஏற்பட்ட அவமானத்தாலேயே அதிமுகவிலிருந்து வெளியேறினேன் என்று கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தி உள்ளது.